வரக்கூடிய முக்கியமான நாளான செப்டம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பிறகு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு மாற்றத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாற்றம் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்க போகுது, அந்த மாற்றத்தினால உங்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாறப்போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு கடந்த சில வருடங்களாகவே கஷ்டங்களை மட்டுமே சந்திச்சு வந்த உங்களுக்கு கையில் ஒரு பிடி மண்ணை கையில் வச்சுக்கிட்டு அதை வச்சு ஒரு கோட்டை கட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்க உங்களுக்கு இந்த விஷயம், இந்த மாற்றம் உங்களுக்கு ப்ளஸ்ஸாக அமைய போதா இல்லை மைனஸாக அமைய போதா, உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பாசிட்டிவாக கொடுக்க போகுது அப்படிங்கிறதா இந்த முழு வீடியோ. நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அதே மாதிரி ஸ்க்ரீன்லேயும் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் சொன்னீங்க அப்படின்னா போதுமானது. அடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. நாலு லாங்குவேஜில் ஜோதிடம் பார்க்கக்கூடிய ஒரு நம்பர் தான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஒரு வினோத ராசி அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசியில் இருக்கிறவங்க ஒரு வினோதமான ராசிக்காரர்கள். இவங்களுடைய நடை உடை பாவனையிலேயே இவங்க வந்து வினோதத்தை காட்டுவாங்க. நீங்கள் தனுசு ராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் தனித்துவம் தெரியும். இந்த ஆள் இப்படி இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இவங்களுடைய நடையில காலில் ஒரு வித்தியாசம் இருக்கும். இவங்க நடக்கக்கூடிய ஒரு விஷயத்துல ஒரு வித்தியாசம் இருக்கும். ஓ, இவரா இப்படி இப்படி நடந்து போவாரு, இந்த மாதிரி காலை மடக்கி வச்சிருப்பாரு, இந்த மாதிரி இருப்பாரு அப்படின்னு கால் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வித்தியாசம் தெரியக்கூடிய நபர்கள்ல நீங்க ஒரு முக்கியமான நபர். இந்த ராசிக்காரர்கள் எல்லா வகையான துறையிலும் ஒரு முன்னோடியா இருப்பார். ஒரு விஷயத்தை எடுத்தாரு அப்படின்னா அதை கம்ப்ளீட்டா அவர் வந்து புரிஞ்சுக்குவார், அதை பத்தி எல்லாமே தெரிஞ்சுக்குவார். ஆனா ஒருத்தர்கிட்ட போய் அதை பத்தி என்னன்னே தெரியாத மாதிரி நடிப்பார், என்னன்னே தெரியாத மாதிரி பேசுவார். அதால தான் அவர் ஹைலைட்டே. எல்லா விஷயமும் தெரிஞ்ச ஆள் எதுவுமே தெரியாத மாதிரி போய் ஒருத்தர் நிற்கும் போது தான் அவர் இதுக்கு நான் உனக்கு முன்னாடி வாத்தியார்றா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு வினோதமான ஆளாக இருப்பார். இந்த தனுசு ராசிக்காரர்கள் குடும்பத்துக்காகவே அதிகமாக செலவிடக்கூடிய அவங்களுடைய நேரத்தை அதிகமாக அவங்க சம்பாதிக்கக்கூடிய பணத்தையும் அவங்க மருத்துவ செலவுக்காகவும் அதிகமாக எங்களோட ஃபேமிலிக்காகவுமே செலவு பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு காலகட்டம் வரைக்கும் அவங்களோட தேவைகளை அடிக்கடி பூர்த்தி பண்ணிகிட்டே இருப்பாங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு கடந்த ஒரு ஆறு ஏழு வருடங்களாக ஒரு சுதந்திரம் இருந்தது. அந்த சுதந்திரத்தில் அவங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு ஃப்ரீடம் இருக்குமோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. கடந்த சில வருடங்களாக நீங்கள் நினைத்த விஷயங்களை நடத்த முடியலையே அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்திருப்பீங்க. அவ்வளோ ஹாப்பியாக இருந்தவங்க திடீர்னு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்தால் ஒன்றும் பண்ண முடியல, அந்த மாதிரி ஒரு தவிப்பு தான் இருக்கும். அதுவுமே போக போக நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு கொண்டு போய் விட்டால் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து செட் ஆகிக்குவீங்க. பாம்பு சாப்பிட்ற ஊருக்கு போனால் நடுத்துண்டு நமக்கு அப்படின்னு உட்காந்துவாங்க அப்படிம்பாங்க. அது மாதிரி இந்த தனுசு ராசிதாரர்கள் எந்த இடத்துல போனாலும் ஆப்டாக எங்கள் இடத்துல செட் ஆகிக்குவாங்க. கோபம் வரும், நண்பர்களுக்குள்ள பகை, நண்பர்களுக்குள்ள தேவையில்லாத சண்டைகள், நண்பர்களுக்குள்ள எதிரி, அந்த மாதிரி உருவாகக்கூடிய ஒரு நேரம்லாம் இருந்திருக்கும். சில வருடங்களாக நிறைய நம்பிக்கை துரோகங்களை சந்திச்சிருப்பீங்க, நிறைய கஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க, உங்களை ஏளனமாக பேசக்கூடிய நபர்களை சந்திச்சிருப்பீங்க, நிறைய எப்படி சொல்றது உங்களை வந்து ரொம்ப மதிக்காத சில நாட்களில் வந்து நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இவங்க வந்து நம்மளை திட்டுவாங்களா அப்படின்னு இருக்கும்போது உங்களை மட்டுமே ஒரு ஏளனமாக நினைக்கக்கூடிய சில நபர்களையும் சந்திச்சிருப்பீங்க. அவங்களுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு நிறைய ஸ்டெப் எடுத்திருப்பீங்க.
நீங்கள் ஒரு இடத்துக்குள்ளே போகிறீங்க அப்படின்னா அந்த இடம் உங்களுக்கு தகுந்தாற் போல் அமையணும் அப்படிங்கிறதுக்காகவே வீடு இல்லாத இடத்துல போனீங்க அப்படின்னா அந்த இடத்துல வீடு அமையும், உருவாகும் ஆட்டோமேட்டிக்காக. வண்டி வாகனம் இல்லாத இடத்துக்கு போனீங்கன்னா வண்டி வாகனங்கள் உருவாகும். கடந்த இரண்டு வருடங்களாக மூன்று வருடங்களாக திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் உருவாயிருக்கும். அந்த அளவுக்கு ஒரு நீங்கள் நினைத்ததை நடத்தக்கூடிய அளவுக்கு இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அவ்வளோ பவர் இருக்குங்க. அவ்வளோ பவர் இருந்தாலும் சின்ன சின்ன ஒரு மாற்றத்தினால உங்களுக்கு நீங்கள் நினைத்ததை நடத்த முடியாத அளவுக்கு ஒரு மூணு வருஷம் ஸ்ட்ரக்கு இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் வந்து உங்களோட மூவ்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி மூவ் பண்ணியிருப்பீங்க. இந்த தனுசு ராசிக்காரர்கள் சம்ம இப்போ இப்போ குறிப்பிட்ட ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு வருட காலத்திலலாம் அதிகமாக எந்த ஒரு விஷயத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணி மாட்டியிருப்பீங்க அப்படின்னா முக்கியமான இரண்டே விஷயம்தான். ஒன்று மருத்துவ ரீதியான செலவுகள், இன்னொன்று குடும்ப சண்டை சச்சரவுகள். இந்த ரெண்டு விஷயத்தில் நீங்கள் வந்து ரொம்ப சிக்கி சீரழிஞ்சிருப்பீங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க சார். இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் பதிவிடுங்க. தனுசு ராசிக்காரர்கள் குடும்ப ரீதியான சில கஷ்டங்களை நீங்கள் சந்திச்சிங்க அப்படின்னா இந்த இப்போ கடந்த ஒரு இரண்டு வருடத்தில் நீங்கள் அதிகமாகவே சந்திச்சிங்க அப்படின்னா இந்த செப்டம்பர் ஒன்றுக்கு பிறகு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் காத்துட்ருக்கு. குடும்ப ரீதியான விஷயங்களில் சந்திச்சவங்களுக்கு மருத்துவ ரீதியான விஷயங்கள் உங்களுக்கு தொடர்ச்சியான விஷயங்களாக இருந்துட்டு இருக்கு அப்படின்னா பழசை விட இப்போ குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் கம்ப்ளீட்டாக சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி தான். மருத்துவ ரீதியான தகவல்களை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்னா உடனே டாக்டரை பார்க்கணும். நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உடலில் சின்ன ஒரு மாற்றம் ஏற்பட்டாலும் நீங்கள் உடனே டாக்டர் பார்க்கணும். டிஸ்கிரிப்ஷனாகவே இதுக்கு நம்ம வந்து சொல்லிடுறோம். ஏன்னா ஒரு வீடியோவில் சொல்கிறாங்க, டிஸ்க்ளைமராகவே நம்ம சொல்லிடுறோம். ஒரு வீடியோவில் சொல்கிறாங்க அப்படின்னு மருத்துவ ரீதியான விஷயங்களை வந்து பார்க்காம இருக்கக்கூடாது. எந்த ஒரு மாற்றம் தெரிஞ்சாலும் உடனே நீங்கள் டாக்டரை பார்த்துறது ரொம்ப நல்லது. இந்த தனுசு ராசிக்காரர்கள் கடந்த சில வருடங்களாக, சில இரண்டு வருடங்களாக மருத்துவ ரீதியான செலவுகளுக்காக உங்களுக்காக நீங்கள் பார்க்க போனீங்களோ இல்லையோ உங்களோட ஃபேமிலிக்காக நீங்கள் பார்க்க போயிருப்பீங்க. மருத்துவ ரீதியான விஷயங்களில் ஒரு இரண்டு மூன்று நாட்கள் நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையோ இல்லை தனியார் மருத்துவமனையிலையோ நீங்கள் வந்து அனுமதிக்கப்பட்டிருப்பீங்க. அது பாசிட்டிவான வேலையோ இல்லை ஏதோ ஒரு வகையான வேலை. உங்களுடைய தாய் தந்தையருக்காக உங்களுடைய கணவன் மனைவிக்காக நீங்கள் வந்து அதிகபட்சம் ஒரு பத்து லட்ச ரூபாயாவது செலவு பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம்லாம் நீங்கள் வந்து சந்திச்சிருப்பீங்க அதிகபட்சம். இல்லை அதுக்கு மேலே நீங்கள் செலவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியின்பால் உங்களுடைய தசாபுத்தியின்பால் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா லட்சக்கணக்கில் செலவு பண்ண வைக்கக்கூடிய காலகட்டமாக கடந்த இரண்டு வருடங்கள் உங்களுக்கு தனுசு ராசி இருந்திருக்கு. இனி வரக்கூடிய காலகட்டங்கள் இதுக்கு முன்னாடி நடக்கலை அப்படின்னா ஒரு டைம் ஜாதகத்தை நல்லா செக் பண்ணிட்டு இதற்கு மேலே வராமல் இருக்கிறதுக்கான மாற்றம் என்ன பண்ண முடியுமோ அதை வந்து பண்ணிக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. தனுசு ராசிக்காரர்கள் மருத்துவ ரீதியான செலவுகளுக்கு அவங்களுக்கு பண்ணல அப்படின்னாலும் எங்களோட தாய் தந்தையருக்காக இவங்க ரொம்ப லட்சக்கணக்கில் செலவு பண்ணல அப்படின்னாலும் உங்களை வருத்தக்கூடிய அளவுக்கு நீங்கள் வந்து மன வருத்தமும் மனவேதனையும் சில பண விஷயங்களையும் அதில் வந்து ஈடுபடுத்தியிருப்பீங்க. உங்களுக்கு கிடைத்த பார்ட்னர், லைஃப் பார்ட்னர், கணவனோ மனைவியோ அவங்க உங்களுக்கு ஓரளவுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. உங்களுடைய தாய் தந்தையனுடைய மருத்துவ ரீதியான விஷயங்கள்லையோ இல்லை மற்ற ஏதோ ஒரு விஷயங்கள்லையோ அவங்களுக்காகவே நீங்கள் எடுக்கக்கூடிய ஸ்டெப்பு, நீங்கள் உங்களுடைய தாய் தந்தையருக்காக எடுக்கக்கூடிய ஸ்டெப்பில் உங்களுடைய கணவனோ மனைவியோ அவங்களும் ஓரளவுக்கு நல்ல ஈடுபாடோடு இருந்து உங்களுக்கு வந்து உறுதுணையாக இருப்பாங்க. இதான் அதில் ஒரு ஹைலைட். அதனால தான் நீங்கள் வந்து தப்பிக்கிறீங்க. அதனால தான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலமாகவும் மிகப்பெரிய முதுகெலும்பாகவும் மிகப்பெரிய தூணாகவும் இருந்து காத்துட்டு இருக்காங்க. இதை விட இது ஒன்று என்ன அப்படின்னா, நிறைய சண்டை சச்சரவுகளில் இந்த தனுசு ராசிக்காரர்கள் அவர்களை மீறி கோவப்படுவாங்க. அவங்கள அவங்களே சென்டிமெண்ட்டாக ரொம்ப ஃபீல் பண்ண வச்சுக்குவாங்க. அவங்களுக்கு யாரும் இல்லை அப்படின்னு அவங்களாவே நினச்சிக்குவாங்க. என்னதான் அப்படி கூட நிறைய பேர் இருந்தாலும் இவங்க ஒரு சுயம்பு. தனுசு ராசிக்காரர்கள் ஒரு சுயம்பு. இந்த சுயம்பாக வரக்கூடியவர்கள் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள அவங்களாகவே வந்து டி எல்லாருமே வந்து டிமோட்டிவேட் பண்ணுறாங்க, யாருமே சப்போர்ட் பண்ணல அப்படின்னு நினச்சிக்கிறது ஒரு கட்டாயம் உண்டு. ஆனால் இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும், இந்த தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய வாழ்க்கையில் எப்போவுமே சுயம்பாக இருக்கிறது தான் இவங்களுக்கு நல்லது. ஆனால் இவங்க எப்படி பண்ணாலும் இவங்க வந்து தனித்துவமாக தான் தெரிவாங்க, இவங்க சுயம்பாக தான் வளருவாங்க. இந்த தனுசு ராசிக்காரர்கள் கையில் ஒரு வில் அம்பு இருந்தது அப்படின்னா இவங்க கூட இவங்களுக்கு எதிரியாக இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே அடித்து தூள் போட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் இவங்க அதிகமாக பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா? ஸ்கிப் பண்ணுறது. இவங்களுக்கு யாராவது ஒரு எதிரியாகவோ இல்லை இவர்களை தாழ்த்தி பேசக்கூடியவர்களோ யாராவது இருந்தாங்கன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதை மைண்டில் கூட வச்சுக்க மாட்டாங்க. இவங்களுக்கு இன்னொரு ஒரு கெட்ட விஷயம் என்ன அப்படின்னா, எப்போ இவங்க சும்மா இருந்தாலும் மைண்டில் அந்த விஷயத்தை போட்டு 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 குழப்பிட்டே இருப்பாங்க. அவங்க அப்படி சொல்லியிருக்காங்க, இவங்க இப்படி சொல்லியிருக்காங்க, எதனால் சொன்னாங்க, ஏன் சொன்னாங்க, அவங்ககிட்ட கேட்டே ஆகணும், இந்த மாதிரி மைண்டில் போட்டு குழப்பிட்டே இருப்பாங்க. சின்ன விஷயமா தான் இருக்கும், ஆனால் இவங்க வந்து பெருசாக எடுத்துக்குவாங்க. கடந்த சில வருடங்கள்லாம் நீங்கள் வந்து மன ரீதியான விஷயங்களை ரொம்பவே வந்து அஃபெக்ட் ஆயிருப்பீங்க. அதில் தான் கொஞ்சம் வெளியே வந்து கொஞ்சம் மைண்டு ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இந்த செப்டம்பர் ஒன்றுக்கு மேலே மிகப்பெரிய மாற்றமும் நல்ல நேரமும் காத்துருக்கு. அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. தொழில் ரீதியான விஷயங்களில் கவனம் தேவை. உங்களுடைய ஏற்கனவே நீங்கள் பார்த்துருக்கிற தொழில், ஒர்க் ஃப்ரம் ஹோமில் பார்த்துருக்கீங்களா, ஐடியில் பார்த்துருக்கீங்களா, ஏதோ ஒரு வகையான தொழில் பார்த்துருக்கீங்க, கவர்மெண்ட்டில் வேலை பார்த்துருக்கீங்க அப்படின்னா அடுத்தடுத்து வளர்ச்சிகளை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்கு நிறைய வேலைகள் இருந்தாலும் உங்களுக்கு உறுதுணையாக சில நண்பர்களோடு உங்களுடைய தொழிலை நீங்கள் ஓரளவுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து வளர்த்திட்டு தான் வந்திருப்பீங்களே தவிர இறக்கிட்டு கொண்டு போயிட்டு இருக்க மாட்டீங்க. நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், சேலரியில் இன்க்ரிமெண்ட், இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே நடந்துட்டு தான் இருக்கும். நல்ல மனமகிழ்ச்சியான வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு காலகட்டம். கடந்த கஷ்டங்கள் எல்லாமே தாண்டியாச்சு. இதுக்கு மேலே நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் நல்ல ஒரு மன ரீதியான சந்தோஷமான சில விஷயங்களில் நீங்கள் வந்து கவனம் செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். தொழிலில் நல்ல ஒரு வருமானம், இந்த தொழிலில் நல்ல ஒரு வருமானம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த தொழிலில் நீங்கள் எப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. ரெண்டு மூணு பிரான்ச் உருவாகும் உங்களோட லைஃப்பில். நீங்கள் பண்ணிட்டு இருக்க ஒரு பிராண்ட் ஏதாவது ஒரு பண்ணிட்டு இருக்கீங்க, துணி கடை வச்சிருக்கீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கடை உருவாக்குவீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கான விஷயங்கள். எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல தான் உங்களுக்கு தனுசு ராசிக்கு அதிகம். எலக்ட்ரானிக்கு, அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயம், மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த மூணு விஷயங்கள் நல்ல ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு தொழில். அதன்பால் நீங்கள் வந்து முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய தொழில். கணவன் மனைவி இருக்கீங்க அப்படின்னா இரண்டு பேருக்குமே நல்ல வருமானம் தரக்கூடிய ஒரு காலகட்டம். தொழிலில் முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இருந்தாலும் பார்ட்னர் உங்களுக்கு ஓரளவுக்கு தான் சப்போர்ட். அதாவது நீங்கள் உங்கள் பார்ட்னர் தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு தான் சப்போர்ட், பெரிய சப்போர்ட் இருக்காது. நீங்கள் தனிமையாக பண்ணீங்க அப்படின்னா பரவாயில்லையா இருக்கும். நிறைய கடன் வாங்கி அந்த தொழிலை ஆரம்பிச்சிருப்பீங்க. கொஞ்சம் பொறுமையாக பண்ணீங்க அப்படின்னா எல்லாமே வந்து சரி பண்ணிடலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக நினைக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்கள் வட்டாரத்தை நீங்கள் கொஞ்சம் குறைச்சிட்டே இருந்திருப்பீங்க. அந்த விஷயங்களையும் மறுபடியும் சரி பண்ணிவிட்டு மறுபடியும் எப்போ போல நண்பர்கள் வட்டாரத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு மன மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். அதே மாதிரி சில மது போதையோ இல்லை இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தினாலேயோ உங்களுக்கு சூதாட்டுறதோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அதை தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ அதனால் உங்களுக்கு நிறைய இழப்புகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த இழப்புகள்லேருந்து வெளியே வரணும் அப்படின்னா அந்த கெட்ட எண்ணங்களையோ அல்லது தீய பழக்கங்களையோ நீங்கள் வந்து கைவிடுறது ரொம்ப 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 நல்லது. அது இப்போவே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஃபோர் டைம்ஸ் நீங்கள் இதை விட பெட்டராக நீங்கள் வந்து பெரிய ஆளாக வருவீங்க. ஸோ இது நிறைய பேர் தெரியறதில்ல. தனுசு ராசிக்காரர்கள் கையிலேயே தொடாதீங்க. எந்த ஒரு தீய பழக்கங்களாக இருந்தாலும் கையிலேயே தொடாதீங்க பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மை நடக்கும். இது நிறைய பேர் தெரியறதில்ல. அதே மாதிரி காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் வழிபாடு உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அதை நீங்கள் செஞ்சுட்டு உங்களுடைய குலதெய்வத்தை வந்து ஃபஸ்ட்டு வழிபட்டு நீங்கள் போய் காமாட்சியம்மன் வழிபட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை தரத்துக்கான ஒரு காலகட்டமாக அமையும். பெண் தெய்வங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிகமான ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஆண் தெய்வங்கள் இவங்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறது பக்கபலமான சப்போர்ட்டுன்னு சொல்லுவாங்க. உங்களுடைய தாய் வழி ஆண் தெய்வமோ இல்லை உங்களுடைய தந்தை வழி ஆண் தெய்வமோ அது வந்து உங்களுக்கு ஒரு பக்கபலமான ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி முருகர் வழிபாடு தனுசு ராசிக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமைப்பை அமைத்து கொடுக்கும். ஸோ இதுதான் நம்ம இந்த வீடியோவில் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறது. வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பர் வந்து ஒரு பிரபல ஜோதிடருடைய நம்பர் தான். ஐந்து லாங்குவேஜ் நான்கு லாங்குவேஜ் பக்கமாக அவர் வந்து ஜோதிடம் பார்க்குறாரு. உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் சொன்னீங்க அப்படின்னா போதுமானது. மற்ற எல்லாம் அவரே வந்து பார்த்து சொல்லிடுவார். ஏ டு Z கம்ப்ளீட்டாக பார்த்து சொல்லிடுவார். நீங்களே யோசிப்பீங்க, சார் இத்தனை நாள் இது தெரியாமல் போச்சு சார், இவ்வளோ கிளியரான கிள கிளியர் கட்டாக நீங்கள் வந்து இப்படி பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு நல்ல ஒரு அவுட்புட்டை கொடுப்பாரு. உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, காதல், திருமணம், வசியம், எந்த சம்மந்தப்பட்டமாக இருந்தாலும் சரி, அவர்கிட்ட எல்லா வகையான விஷயங்களுக்கும் தீர்வு இருக்குது. ஃபோன் மூலமாகவே உங்களுடைய பிரச்சனையை சால்வ் பண்ண முடியும் அப்படின்னா பிரபல ஜோதிடர் அவருடைய நம்பர் தான் கொடுத்துருக்கேன். பிருத்திவிராஜ் பட் அப்படின்னு இருப்பார். நிறைய பிரபலங்களுக்கு ஜோதிடம் பார்க்கக்கூடிய நபருடைய நம்பர் தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஜஸ்ட் கால் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளத்தை சொல்லி சால்வ் பண்ணிக்கலாம். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.